மகர ராசி நேயர்களே, ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும்? கஷ்டங்கள் கடந்து போகும் நேரம் இது. கெட்ட யோகம் முடிவுக்கு வரும் யோகம் இது. கெட்ட விஷயங்கள் போகும், கவலைப்படாதீங்க. கெட்ட யோகங்கள் முடிவுக்கு வரும். ஸோ கவலைப்படாதீங்க, நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். வேலை அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் பழைய வேலை மீண்டும் கிடைக்க வாய்ப்பு. சில பேருக்கு நான் வேலையை விட்டு நான் போயிட்டேன், என்னை அனுப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி சில பேர் மன உளைச்சலாக இருப்பாங்க. அந்த பழைய வேலை போய் அதே வேலையை திரும்ப சில பேருக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் சில பேருக்கு நிறையா இருக்குது. குடும்பம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா குழந்தைகளின் மூலமாக சந்தோஷங்கள், கணவன் மனைவி ஒற்றுமை, பெரியோர்களுடைய ஆசி, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷமான குதூகலமான நல்ல செய்திகள், நல்ல விஷயங்கள், ஆடை ஆபரண சேர்க்கை, ஏதாவது ஒரு தங்கம் வாங்குறது, ஒரு ஏதாவது ஒரு சில விஷயங்கள் பண்ணுறதுக்கெல்லாம் யோகமாக இருக்கும். திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நிறைய கை கொடுக்கும். திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நிறைய நல்ல சிறப்பாக இருக்கும். திருவோண நட்சத்திரம் மகர ராசி சிறப்பாக இருக்கும். உத்திராட நட்சத்திரம் மகர ராசி கொஞ்சம் கஷ்டங்கள் இருந்தாலும் சரியாக வரக்கூடிய சூழ்நிலைகள் வரும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மகர ராசி அப்படின்னு எடுத்துக்கும் போது அவிட்ட நட்சத்திரம் மகர ராசி ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் உண்டு. அதே போல் தொழில் வழி அப்படின்னு எடுத்துக்கும் போது தொழில் சார்ந்த விஷயங்கள் நல்ல விற்பனை அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. நிறைய தொழில் சார்ந்த விஷயங்கள் நல்ல சிறப்பாக இருக்கக்கூடியதாக உண்டு. தொழில் விஷயத்தில் அகலக்கால் வைக்காதீங்க, கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. உறவினர்கள் வழி ஒரு வழி சொத்து பிரச்சனை தீரும். உறவினர் வழி ஒரு சொத்து பிரச்சனை தீரும். அதனால் அதில் கவலைப்படாதீங்க. இப்போ சொன்ன ஒரு வரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப வழக்கில் நல்ல ஒரு செய்திகள் வரும். குடும்ப வழக்கு அப்படின்னு சொல்லும்போது விவாகரத்து சம்பந்தமான வழக்கில் ஒரு நல்ல ஒரு முடிவுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மாணவர்கள் மாணவிகள் படிப்பில் நல்ல சிறப்பாக இருப்பாங்க. அதே போல் உங்களுடைய கர்மா பலன் குறைய நீங்கள் வந்து நீங்கள் செய்ய வேண்டிய சில விஷயங்கள் அப்படிங்கிறது வந்து மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லுவாங்க. அம்மா அப்படிங்கிறது அந்த ஒரு ஸ்தானத்துக்கு நீங்கள் நிறைய மரியாதை கொடுத்து அவங்களுக்கு என்ன வேணுங்கிறத நீங்கள் பார்த்து சில விஷயங்கள் பண்ணணும். முடி தோல் தொடர்பான பிரச்சனைகள் நிறைய இருக்குது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு உடல் உபாதைகள், அதாவது உடல்நிலை பாதிப்பு, சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சரீர உபாதைகள், அதாவது உடம்பு வலி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரிலாம் சில பேருக்கு இருக்கும். சில பேர் முடிஞ்ச அளவுக்கு பசுக்கு ஏதாவது உங்கள் கையினால் வாழைப்பழம், அகத்திக்கீரை உங்களால் முடிஞ்சதை பசுக்கு நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். அதிர்ஷ்ட எண்கள் 1, தவிர்க்க வேண்டிய எண்கள் 4. அதே போல் அதிர்ஷ்டமான கடவுள் அப்படின்னு எடுத்தோம்னா 2 சுவாமி எடுத்துக்கலாம். ஒன்று விநாயகர் பெருமான் எடுத்துக்கலாம், இன்னொன்று வந்து மகாவிஷ்ணு எடுத்துக்கலாம். ரெண்டுமே உங்களுக்கு அதிர்ஷ்டமானது. உங்களுடைய அதிர்ஷ்டமான ஒரு சில விஷயங்கள் பாசிட்டிவ் நெகட்டிவ் சொல்லுவாங்க. பாசிட்டிவ் வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இந்த ஆகஸ்ட் மாதம் நிறைய வரும். நெகட்டிவ் வந்து பார்த்திங்கன்னா சுயநல நண்பர்களால் பாதிப்பு. இது நான் சொல்லணுங்கிறது இல்லை, இது வந்து உண்மையிலேயே வந்து ஒரு விஷயம் இது. அதனால் இந்த நண்பர்கள் அப்படிங்கும்போது மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக அவங்கக்கிட்ட நடந்துக்கிறது நல்லது. அதே போல் அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் தொழில் வேலை அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது எல்லாமே ஓரளவுக்கு சக்ஸஸ்ன்னு சொல்லியிருந்தேன். அரசாங்க தொழிலிலே இருப்பவர்களுக்கு கொஞ்சம் பாதிப்புகள் இருக்கும். அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கொஞ்சம் கவனத்தோட என்ன செய்யணும் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத சில விஷயங்கள் நீங்கள் பார்த்து செஞ்சுங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் ராசிப்படி சிறப்பாக இருக்கும். அதே போல் அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கடன் சம்பந்தமான விஷயங்கள் ஒரு முடிவுக்கு வரும். கொடுத்த கடன் சில பேருக்கு திரும்ப வரத்துக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஆகஸ்ட் மாதத்தில் கொடுத்த பணம் கொஞ்சம் கொஞ்சமாக திரும்ப வரத்துக்கோ அது விஷயமா கொஞ்சமாவது ஓரளவுக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஷேர் மார்க்கெட்டில் கொஞ்சம் பார்த்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். பெண்களுக்கு அப்படின்னு எடுத்துக்கும் போது சாதகமான வாரமாக இருக்கும். பெண்கள் வேலையில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் வேலை பளு, வேலை சுமை அதிகரிக்கும். எந்த ஒரு சின்ன விஷயம் பண்ணினாலும் பெண்கள் எச்சரிக்கையாக செய்ய வேண்டும். ஆண் நண்பர்களிடம் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் ரொம்ப கவனம் தேவை. உங்களுடைய ரிலேஷன்ஸ் சம்பந்தமான விஷயங்களை கவனம் தேவை. உங்கள் கணவர் வழி ரிலேஷன்ஸ் சம்பந்தமான விஷயங்களை ரொம்ப கவனம் தேவை. ஸோ இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. சிறு குறு தொழில்கள் சிறப்பாக இருக்கும். விவசாயம் சிறப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஜாதகத்தில் வரும். அடுத்ததாக உங்களுடைய ராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது டைம் கிடைக்கும்போது, உங்களுடைய ராசிக்கு நேரம் கிடைக்கும்போது குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறத போய் பண்ணிட்டு வாங்க. வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் எப்பயாவது டைம் கிடைக்கும்போது வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. போயிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்லது. அல்லது சட்டநாதர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அங்கிறது கிட்டக்க தான் சட்டநாதர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பை தரக்கூடியதாக இந்த மகர ராசிக்கு பொறுத்தளவுக்கு அமையும். எதுக்காக சொல்கிறேன்னா, மகர ராசி பொறுத்தளவுக்கு சில சில விஷயங்கள்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். நமக்கு இந்த இந்த இது இந்த சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அந்தளவுக்கு சில பேருக்கு நிறைய சக்ஸஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. ஏன்னு கேட்டால் நேர்த்தி, நுட்பம், வெற்றி இது எல்லாமே உங்களுக்கு உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா தவறான நம்பிக்கைகள் நாணயத்தை தலைகீழாக்கும் சில நேரத்தில். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்குது. நீங்கள் வந்து எப்போதுமே சமநிலை கொண்டவர்கள், சூழ்நிலையை சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடியவர்கள் நீங்கள். அதுக்கு கரெக்டாக இருங்க. ஆனால் அதே சமயத்தில் மனம் குழம்பும் முடிவுகள் எடுக்காதீங்க. மனசு ரொம்ப குழப்பமாக இருக்கா, எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க, எந்த ஒரு முடிவும் தீர்மானிக்காதீங்க. ஸோ பொறுமையாக இருந்து எதுவாக இருந்தாலும் செய்யுங்க. அப்போ உங்களுக்கு ஒரு ஒரு விஷயமா சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுக்கு வரும். மகர ராசி பொறுத்தளவுக்கு இன்னொரு விஷயமும் சொல்கிறேன். உங்களால் என்னால் இப்போ சட்டநாதர் கோவிலுக்கோ வைத்தீஸ்வரன் கோவிலுக்கோ என்னால் போக முடியல, என்னால் சில கோவிலில் போய் என்னால் வழிபாடு பண்ண முடியல, வேலைக்கு போயிட்டு வரதுக்கே எனக்கு டைம் சரியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் காலபைரவர் உங்கள் வீட்டு பக்கத்திலே காலபைரவர் ஆஞ்சநேயர் இருந்துன்னு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்கள். அரளி புஷ்பம், அதே போல் துளசி, இதெல்லாம் வந்து நீங்கள் வழிபாடு பண்ணினீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் ராசிக்கு மிகுந்த சிறப்பாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம்னா இப்படியெல்லாம் இருந்தால் உங்களுக்கு சிறப்பு, இந்த இதெல்லாம் உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறோம். அந்த வழியை கரெக்டாக நீங்கள் பேஸ் பண்ணி போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சிறப்பு. சரிங்களா? சுபம், வாழ்க வளமுடன். இப்போ நம்ம இந்த ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள்லாம் பார்த்தோம். இது பொதுவான ராசி பலன்கள் தான். இது உங்களுக்கான ஜாதகத்தில் உங்களுக்கான சில விஷயங்கள் மாறும். ஏன்னா சில பேருக்கு அப்படியே பழிக்கும், சில பேருக்கு பழிக்காது. சாமி இப்போ நீங்கள் சொன்னது எனக்கு எதுவுமே செட் ஆகலையே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சில பேருக்கு எத்தனையோ கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க, அது சில பேருக்கு அது செட் ஆகும். இது வந்து பொதுவான ராசி பலன்கள் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதகப்படி, ஜென்ம ஜாதகப்படி சில விஷயங்கள் மாறும். அது மாறுதலுக்கான விஷயங்கள். இப்போது ஒவ்வொரு கிரக கட்டங்களும் நமக்கு தெரியும். இப்போ மேஷ ராசியில் ஏதாவது கட்டங்கள் இருக்கா, ரிஷப ராசியில் ஏதாவது இருக்கா, இப்போ மிதுன ராசிக்குன்னா என்னென்ன கிரகங்கள் இருக்குது, கடகத்தில் என்ன கிரகம் இருக்குது, சிம்மத்தில் என்ன கிரகம் இருக்குது அப்படின்ற நாங்கள் அந்த கிரகத்தை வந்து நம்ம வச்சு நம்ம பார்க்குறோம். எந்த கிரக பார்வைகள்லாம் எப்படி இருக்குது. இப்போ கும்பத்தில் எடுத்தோம்னா சனி ராகு, சனி வக்கரமாக இருக்குது. ஸோ இப்படி இந்த கிரகங்கள் எல்லாம் அனலைஸ் பண்ணி இந்த ராசிக்கு இப்படி தான் இருக்கும், இவங்க இந்த கோவிலுக்கு போனால் இவங்களுக்கு இந்த சட்ட சிக்கல் சரியாக இருக்கும், இவங்களுக்கு இது நல்லா இருக்குது, நல்லா இல்லை, சிறப்பாக இருக்குது, இல்லை, படிப்பு, விபத்து, வாகன விபத்து, இந்த மாதிரியெல்லாம் என்னென்ன விஷயங்கள் இவங்க வாழ்க்கையில் நடக்கும், உள்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும், வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும், எல்லாத்தையுமே நம்ம பார்த்து நம்ம சில விஷயங்கள்லாம் சொல்கிறோம். அப்படியெல்லாம் நம்ம பார்க்கும்போது செய்யும்போது சில பேருக்கு சில விஷயங்கள் மாறும், சில பேருக்கு அது அப்படியே இருக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தை கொடுத்து ஒரு சிறிய கட்டணத்தோடு உங்கள் சுய ஜாதகத்தை கொடுத்து ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி, சார் நான் ஜாதகம் பார்த்துக்க விரும்புகிறேன், நான் ஒரு பேர் ராசி பார்த்துக்க விரும்புகிறேன், எனக்கு நேரம் தெரியாது, நான் பிறந்த நேரம் எனக்கு தெரியாது, நான் ஒரு பேர் ராசி பார்த்துக்க நான் விரும்புகிறேன், ஒரு நியூமராலஜி பார்த்துக்க விரும்புகிறேன், நான் ஒரு ராசி கற்கள் என்னென்னு நான் தெரிஞ்சுக்க விரும்புகிறேன், என்னுடைய கைரேகை நான் பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு ஒரு கல்யாண பொருத்தை நான் பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன், சார்கிட்ட சுவாமிகிட்ட நான் பார்க்கணுன்னு நினைக்கிறேன், ஸோ எனக்கான ஒரு விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கணும், எனக்கு கடன் பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது, எனக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது, குடும்பத்தில் பண செலவுகள் அதிகமாகிட்டே இருக்குது, குழந்தைகள் சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க, கேன்சர்னால கஷ்டப்படுறோம், இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்கும். கொடுத்த பணம் வரல, கடன் அதிகமாக, கடன் கழுத்து வரைக்கும் எனக்கு கடன் இருக்குது, என்னால் அடுத்த நாளைக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் போயிடுமோன்ற அளவுக்கு எனக்கு பயம் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே நான் சொல்லக்கூடியது, உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கான ஒரு நல்ல தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். அரை மணி நேரம் இதுக்காக நீங்கள் நேரம் ஒதுக்கி நீங்கள் பார்க்கணும். உங்களுக்கான கேள்விகளை முன்னாடியே எழுதி வச்சுக்கோங்க ஒரு பேப்பரில், என்னென்ன கேட்கணும் சுவாமி கிட்ட. அதுபடி உங்களுடைய ஜாதகம் பார்க்கும்போது, சார் நான் இந்த கேள்வி கேட்கணும், இது கேட்கணும், இது, அப்போ உங்களுக்கு எல்லா விளக்கமும் அவங்க கொடுப்பாங்க, பரிகாரங்கள் சொல்லுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா விஷயமும் உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? சுபம், வாழ்க வளமுடன்.